ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன் இல்லையா, இந்த செடியில் பூ மலர்ந்தோன்னு காமிக்கிறேன்னு. அதே லில்லி தான் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல பெருசு பெருசாக சூப்பராக இருக்குல்ல? நம்ம ரோஜா செடிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க, ஏதோ பிரச்சனை. நிறைய ட்ரிம் பண்ணிட்டேன். பூ நிறைய இருந்தது, இருந்தாலும் ட்ரிம் பண்ணிட்டேன் செடியை. ஏன்னா அந்த இலைகளில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இந்த மாதிரி பூவெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குது, காஞ்சி போன மாதிரி ஏதோ. அதனால் நிறைய ட்ரிம் பண்ணி தூக்கி போட்டுட்டேன். பாருங்கள், ஜூன் மாதம்தான் வச்சது, இவ்வளோ அழகாக வந்துருச்சு. அதில் ஒரு அழகான பூவும் இருக்குது. லாவெண்டர் செடியில் எவ்வளோ பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்க. பஸ் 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 பஸ். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இல்லை சூப்பராக நம்ம டீ போட்டு குடிக்கலாம். நம்ம தலகாணி கடியில் வச்சுட்டா நமக்கு நல்ல தூக்கம் வரும். இது பான்சீஸ். இந்த செடிக்கு பேர் பான்சீஸ், இந்த பூக்கு பேர். இங்கே ஒரே ஒரு லில்லி இருந்தது லாஸ்ட் டைம் நான் காமிக்கும் போது. இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்துட்டாங்க. இது வந்து வைல்டு ஆனியன் இல்லைன்னா வைல்டு கார்லிக்னு சொல்லுவாங்க. இது வந்து இதோட பேர் வந்து ட்ரம்ஸ்டிக் அல்லியம், அதாவது சயின்டிஃபிக் நேம். இது வைல்டு கார்லிக்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சிலர் ஆனியன்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட ஷேப் வந்து ஒரு ட்ரம்ஸ்டிக் மாதிரி இருக்கிறனால இது ட்ரம்ஸ்டிக் அல்லியம்னு சொல்கிறாங்க. இது எடிபிள் தான், பட் நான் சாப்பிட்றதில்ல. இது பாருங்க, நல்ல உயரமான செடி. இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பர்பிள் கலரில் இருக்கும். இதை சாப்பிடலாம். இந்த பூவை இல்லை, இந்த வேரை, இதோட இந்த இது என்ன சொல்கிறது, தண்டு, இதை சாப்பிடலாம். கிராசி டேஸ்ட் இருக்குன்றாங்க, பட் நான் சாப்பிட்டதில்ல. பட் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க உடம்புக்கு. லாஸ்ட் வீக் இந்த பூ காமிக்கும் போது குட்டியாக இருந்தாங்க, இப்போ எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. இந்த செடியில் நிறைய மொட்டு வந்திருக்கு. மலர்ந்தோன்னே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்களும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த இடத்துல இருக்கிற டெய்ஸீஸ் பாருங்கள். இதுதான் வருஷம் வருஷம் எப்பவுமே ஜாஸ்தியாக பூக்கிற டெய்ஸீஸ் இருக்கிற பேட்ச். பார்க்கவே இது ரொம்ப அழகாக இருக்கும்.
நம்மளோட ஆஃப்ரிக்கன் டெய்ஸிஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. அது கூடவே இந்த அல்லியமும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஜெரானியம். நம்மக்கிட்ட ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது. இந்த பூ பாருங்கள், வித்தியாசமாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு, குட்டியாக. இவங்க பேர் ஸ்வீட் பீஸ். இவங்க கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னொரு கலர் இருக்குது, இன்னும் ரெண்டு கலர், மூணு கலர் இருக்குன்ட்டு. இது ஒன்று. இது செடி நிறைய வரும்போது இன்னும் சூப்பராக இருப்பாங்க. ரோஸ் இந்த தடவை நல்லா வந்திருக்கு. லாஸ்ட் டைம் நல்லபடியாக ப்ரூன் பண்ணனால இந்த தடவை சூப்பராக வந்திருக்காங்க. இது வந்து டபுள் கலர் இருக்கிறது சூப்பராக இருக்குல்ல. இன்னும் நிறைய வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அழகாக. நம்மக்கிட்ட ரெண்டு டைப் ஆஃப் எல்லியம் இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி பர்பிள் மிக்ஸ்டாக இருக்கும், இன்னொன்று பியூர் ஒயிட்டாக இருக்கும். ஜீனியா பாருங்கள், இந்த ஜீனியா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே இன்னொரு கலர். இது பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலான ஒரு சாமந்தி பூ தான், ஆனாலும் அதோட கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிலது வந்து மிக்ஸ்டாக டார்க்காக இருக்கும், சிலது வந்து பேலாக இருக்கும். இந்த மாதிரி இந்த லாவெண்டர் சுற்றி வச்சுருப்போம். இது வந்து டபுள் கலர் மிக்ஸ்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது எனக்கு பிடிச்ச வெள்ளை செம்பருத்தி செடி, ரொம்ப அழகாக இருக்கும் இதோட பூக்கள். இன்னும் இது மிட் ஆஃப் ஆகஸ்டில் இல்லைலாம் பார்க்கும்போது இந்த செடி நிறைய செம்பருத்தி இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நிறைய மொட்டு இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் மிட் ஆஃப் ஆகஸ்டில் அழகாக பூத்து குலுங்கும். இந்த பூக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம ஊரில் இருக்கிற லில்லி பூ மாதிரியே இருக்கும் இந்த பூ. நல்ல வாசனையும் இருக்கும். இதுவும் நல்லா பிடிக்கும். ஒரு 1 மந்த் கழிச்சா இந்த செடி நிறைய சூப்பராக அழகாக இந்த பூ பிடிச்சிருக்கும். இந்த பூ பார்த்தீங்களா, அப்படியே செண்டு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது நல்ல செடி ஃபுல்லாக வரும். இப்போ தான் இதோட ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்கு.
இந்த வருஷம் இவங்க ரொம்ப கம்மியான பூ தான் பூத்துருக்கு இந்த செடியில். போன வருஷம்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பூ பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மல்லிகைப்பூ மாதிரியே ரொம்ப நல்லா ஒத்த ஒத்தையாக இருக்கும். அதே மாதிரி நல்ல மணமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் திருப்பி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.